அன்பு உள்ளங்களே, இன்றைய தம்மபத பாடங்கள். அதிகமாய் பேசுவதால் மட்டும் ஒருவன் அறிஞனாகிவிட மாட்டான். வெறுப்பும் அச்சமும் இல்லாமலே உபசாந்தியோடு இருப்பவனே அறிஞன் என்று கருதப்படுவான். இது முதல் பாடம். அதிகமாய் பேசுவதால் மட்டும் ஒருவன் அறத்தை ஆதரிப்பவனாகிவிட மாட்டான். சிறிதளவே அறிந்தவனாயினும் ஒருவன் தன் வாழ்வில் உடலால் அறத்தை உணர்ந்து தர்மம் தவறாமல் நடந்தால் அவனே அறத்தை ஆதரிப்பவன். இது இரண்டாவது பாடம். இன்றைய பாடம் அதிகமாய் பேசுபவர்களை பார்த்து மயங்கி விடுகிற மக்களுக்காக சொல்லப்பட்டிருக்கிற ஒரு பாடம். அதுவும் இல்லாமல் அதிகமாக பேசுவதால் மட்டுமே நாம் அறிஞனாகி விடுகிறோம், நாம் அறவழியில் நிற்கிறோம் என்று நினைப்பவர்களுக்கும் இது பாடம். இந்த இரண்டு பேர்களுக்கும் இது பாடமாக இருக்கிறது. வெறும் வெளிப்பேச்சிலே மயங்காமல் அவனுடைய எப்படி நடந்து கொள்கிறான் என்பதுதான் இங்கே கணக்கு என்று சொல்லுகிறது. அதேபோல் நிறைய படித்து விட்டால் சில பேர் எப்பொழுது பார்த்தாலும் அந்த படிப்பில் இருந்து எடுத்து பேசிக்கொண்டே இருப்பார்கள். அதனால் அவர்கள் ஒரு பிரம்மை தோன்றும், அவர்கள் சுற்றி இருப்பவர்களும் ஒரு பிரம்மை தோன்றும். அவர்கள் குருவாகி விட்டார்கள், அவர்களுக்கு அவ்வளோ விஷயம் தெரிகிறது என்பதை போன்ற ஒரு தோற்றம் ஏற்படும். எனக்கும் அது அப்படி இருந்தது கல்லூரி காலத்திலே. குருநாதர் பிரம்மேந்திரிடம் சென்றவுடன் தான் அவர் அதையெல்லாம் நிறுத்த சொன்னார். விளக்கங்கள் எடுத்து சொல்லுவது, bagavath geethai வகுப்பு எடுப்பது, இவையெல்லாம் நிறுத்த சொன்னார். ஏனென்றால் உனக்கே ஞானம் வரவில்லை, அதற்குள் நீ ஞானத்தை பற்றி பேசுகிறாய். ஞானம் வந்த பிறகு அதை எடுத்து சொல்ல, அதுதான் சரியாக இருக்கும். புத்தகத்தில் இருக்கிறது, அதை ஒரு முறை பேசிவிட்டு பதிவு செய்து போட்டுவிட்டால் எப்பொழுது பார்த்தாலும் அது பேசும். இவ்வளோ அதற்கு அந்த அளவு ஞானம் வராமலே ஞானத்தை பற்றி பேசுவதற்கு அது அவ்வளவுதான் மதிப்பு என்று சொல்லி நிறுத்த சொன்னார். அதேபோல் நான் அவர் சொன்னதை கேட்டு அதையெல்லாம் நிறுத்திவிட்டேன். கீதை வகுப்பெல்லாம் உறவினர்களுக்கெல்லாம் எடுப்பேன் நான் அங்கே அண்ணனூரிலே. அவர் பசங்க எல்லாம் சொல்லிவிட்டு குருநாதர் இப்படி சொல்லியிருக்கிறார், அதனால் நான் அதை நிறுத்திவிட்டு அதற்கு பிறகு தீவிர ஜபதபத்தில் ஈடுபட்டு ஞான அனுபூதி கைவரப்பெற்றது. அதுக்கு பிறகும் உடனடியாக பிரச்சாரத்தில் இறங்காதே, உன்னை தேடி உன்னிடம் வருவர்களுக்கு மட்டும் பிரச்சாரம் செய் என்று சொன்னார். இதே பிரச்சாரத்தை நம்மால் பாண்டியிலேயோ விழுப்புரத்திலேயோ ஒரு கல்யாண மண்டபம் ஏற்பாடு செய்து அதில் டிக்கெட்லாம் போட்டு எல்லாம் செய்ய முடியும் நம்மால். மாதம் ஒரு வகுப்பு யோகா ஏதோ ஒன்று சொல்லிக் கொடுப்பது என்றெல்லாம். ஆனால் குருநாதர் உன்னை தேடி உன்னிடம் வருபவர்களுக்கு மட்டும் நீ எடுத்துச் சொல். அதனால தான் உங்களிடம் இங்கே யார் வந்து ஆர்வத்தோடு கேட்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும் நான் சொல்லி கொண்டு வருகிறேன். அதனால் இதுதான் குருநாதர்கள் செய்கிற, இறைவனை உணர்ந்த குருநாதர் செய்கிற மிகப்பெரிய உதவி. ஒரு ஆத்ம சாதகனுக்கு நுட்பமான உதவிகள் தேவைப்படும். நல்லவனாக தான் இருப்பான், படித்ததையெல்லாம் எடுத்து மற்றவர்கள் சொல்லி கொண்டு இருப்பான், நல்லவனாக வாழ்ந்து கொண்டு இருப்பான். ஆனால் நிலைகளை எட்டி பிடிப்பதை பற்றிய அந்த அறிவு தெளிவு அதை எட்டி பிடித்தவர்களிடமிருந்து தான் அவனுக்கு கிடைக்கும். அப்படி ஆவடி சிவபிரகாச சுவாமிகள் கூட அப்படி நிலை எட்டி பிடித்து சித்தராக இருந்ததினால் அவர்களெல்லாம் நான் சந்திப்பது வழக்கம். நல்லாரை காண்பதும் நன்றே, நல்லார் சொல் கேட்பதும் நன்றே என்று அவர்களையெல்லாம் சந்திப்பது வழக்கமே. அதனால் ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றை சொல்லி கொடுத்து கொண்டே இருந்தார்கள் எனக்கு. அதிலே இது மிக முக்கியமானது. வெறுமனே நான் பேசிக்கொண்டிருப்பதை நிறுத்த வைத்து ஜபதபத்தில் ஈடுபட வைத்து அதுக்கு பிறகு அந்த நிலைகளை எட்டி பிடிக்கவும் வைத்தவர் பிரம்மேந்திரர். அதற்கு பிறகும் நீ இப்பொழுது எங்கு வேண்டாம்னாலும் சென்று இப்பொழுது அதிக தீவிர சாதகம் இப்பொழுது தேவைப்படாது என்று அவரே சொன்னார். அந்த எட்டி பிடித்து விட்டால் இனிமேல் நீ சாதாரணமாக இருந்தாலே போதும், தானாகவே உனக்கு அந்த நிலைகள் பயணப்படும் என்றெல்லாம் சொல்லி அந்த அளவிற்கு ஒரு அனுபவம் உள்ளவர்கள், ஞான அனுபவம் உள்ளவர்களுடைய வழிகாட்டுதல் கிடைப்பது ரொம்ப பெரிய விஷயம். அது எனக்கு இந்த பிறவிலே பிரம்மேந்திரிடம் கிடைத்தது. அதுவும் பிராமணராக இருந்தும் அவர் வர்ணாசிரம் இல்லை என்று தெளிவாக சொல்லி அந்த பக்குவம் தான் இந்த இடத்துல முக்கியம். இதே பாடங்களையே அப்படியே அவருடைய உபதேசத்தை வைத்து திருப்பி போடலாம். வெறுமனே உயர் ஜாதி என்று சொல்லப்படுகிற ஜாதியில் பிறப்பதால் மட்டும் ஒருவன் அறிஞனாகிவிட மாட்டான். அப்படி போட்டிங்கன்னா இது சரியாக பொருந்தும். அப்படித்தான் அவர் எனக்கு தெளிவுபடுத்தினார். எது முக்கியம் என்று சொன்னால், வெறுப்பும் அச்சமும் இல்லாமல் உபசாந்தியோடு இருப்பவனே அறிஞன் என்று அப்படியும் கொண்டு வரலாம் இந்த பாடங்களை. ஆனால் அதுவும் தான் உண்மை. இந்த இடத்துல அதிகமாக பேசி ஒரு அறிஞனை போல காட்டிக்கொள்வதை பற்றி இது சொல்லுகிறது. ஆனாலும் வெறுப்பும் அச்சமும் இல்லாமல் உபசாந்தியோடு இருப்பவனே அறிஞன். அதனால் அதிகமாக பேசுவதோ பேசாதோ அது வந்து அடையாளம் அல்ல. அவனிடம் வெறுப்பு இருக்கக்கூடாது, அச்சம் இருக்கக்கூடாது, உபசாந்தியோடு இருக்கிறவன் சாந்தமாக இருப்பான். இது இரண்டும் இல்லை என்றால் இயல்பாகவே சாந்தம் இருக்கும். அச்சப்படும் பொழுது இதய துடிப்பு உங்களுக்கே தெரியும், எப்படி படபட படபட என்று அடித்து கொண்டு இருக்கும், எப்படி சாந்தமாக இருக்க முடியும். அதே போல் வெறுப்பு வரும் பொழுதும் சாந்தமெல்லாம் இருக்காது. சாந்தியோடு ஒருவன் இருக்கிறான் என்றால் அவனிடத்தில் வெறுப்பும் இல்லை அச்சமும் இல்லை என்று பொருள்.
அதனால் அவனே உண்மையான அறிஞன். அவைகளை எடுத்து பேசி நிறைய வளவள என்று பேசுவான். அதனால் மட்டுமே ஒருவன் அறிஞனாகிவிட மாட்டான். இது மிகவும் முக்கியம். ஏன்னா இப்போ இந்த ஆன்மீகன்ற பேரில், அதுவும் இந்து சமயன்ற பேரில் நிறைய எழுதுறதும் அவங்கவுங்க புஸ்தகம் போடுறதும், அது வந்து ஒரு ஆங்கில அறிவு நன்றாக இருந்தால் அதில் நல்லா எழுதுகின்ற ஒரு சாமர்த்தியம் வந்துட்டால் அதில் அதை ஆங்கிலத்தில் புத்தகம் எழுதி அதை புஸ்தகம் போட்டு விற்கிறதும் இது மாதிரி நிறைய ஆகி கொண்டு இருக்கிறது இப்பொழுது. அப்போ அவங்களுக்கு ஒரு பிரமை வருகிறது, தாங்கள் அறிஞர்கள் ஆகிவிட்டோம், பெரிய ஏதோ பெருசாக தெரிந்து கொண்டு விட்டோம் என்று. ஆனால் இதில் ஒரு பெரிய வேடிக்கை, அந்த வைத்து கொண்டு அனுபவசாலிகளை நக்கல் கிண்டல் அடிக்கிற அளவிற்கு கெட்டு போயிருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடியுது. இணையதளத்தில் நான் பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு கூட அவர்களால் ஒரு நிதான புத்தியோ ஒரு அதை தெரிந்து கொள்கிற அளவிற்கு கூட அவர்களுக்கு அந்த புண்ணியமெல்லாம் இல்லை. அதற்குள்ளே வருகிறார்கள். இதை ஏதோ படித்து விட்டோன்னு தனக்கு நிறைய ஏதோ தெரிந்து விட்டேன் என்ற நினைப்பு வந்து விடுகிறது. அதை வைத்து இப்போ எங்கேயாவது ஒரு இடத்துல அமைதியாக கொஞ்ச நேரம் உட்காந்துக்க முடிந்தால் அதுவே பெரிய அனுபவம் என்று சென்று விடுகிறார்கள். குருநாதர் எனக்கு இந்த மாதிரி ஞான அனுபவங்களை எல்லாம் நீ பெறவில்லை என்று சொல்லி அதற்கு வழிகாட்டுவதற்கு முன்பேயே எனக்கு கடவுள் அனுபவங்கள் நிறைய கிடைத்து கொண்டிருந்தன. அதற்கு முன்னமேயே சித்தத்தினுள்ள சிவலிங்கமெல்லாம் காட்டிவிட்டார் முருகப்பெருமான். பிரணவ ரூப தரிசனமெல்லாம் பார்த்து விட்டேன். ஆனாலும் நான் சொல்லுகின்ற இறைநிலையில் நீ எட்டிப்பிடி என்று சொல்லி வளர்த்தார். அந்த இடத்திலேயே நிறுத்தினார் பிரச்சாரத்தை, அந்த இடத்திலேயே நிறுத்தினார். அதுதான் அவருடைய மேன்மை, பிரம்மஞானியின் மேன்மை. அதே அனுபவங்களாக பெற்றிருக்கிறாய், ஆனால் தான் உனக்கு அந்த வாய்ப்பு இருக்கிறது, இறை அனுபூதி பெறுகிற வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நீ இன்னும் பெறவில்லை, அதை நீ உணர்ந்து கொள். எனக்கும் அந்த கேள்வியோடு தான் சென்று கொண்டிருந்தேன். கீதையிலே ஞானம் என்றொன்று தனியாக இருக்கிறதா? கிருஷ்ணர் சொல்கிறார் அர்ஜுனனிடம், அர்ஜுனா, ஞானத்தை காட்டிலும் தூய்மை தருவது வேறு எதுவும் இல்லை. எனக்கு ஞானம் வந்து விட்டதா இல்லை என்று எனக்கு எப்படி தெரிந்து கொள்வது என்று கேட்கிறார் அர்ஜுனன். ஞானம் வந்தால் உனக்கே அதை தெரிந்துவிடும், யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு ஞானம் வந்து விட்டதா என்று உனக்கு நீ யோசிக்கிறாய் என்றால் அது உனக்கு வரவில்லை. ஒருவனுக்கு வந்து எனக்கு பசிக்கிறதா என்று யோசிக்கிறான் என்றால் அவனுக்கு பசிக்கவில்லை என்று பொருள். பசி வந்து விட்டால் தானாக உணவை தேடுவான் அவன். அதை போலத்தான் அது ஞான அனுபவம் என்பது ஒரு இதே பசியை போல் அது ஒரு உணர்வு அனுபவம். அது வராததுனால் நமக்கு ஒருவேளை வந்துடுச்சா வரலையா, நம்ம ஞானம் தான் பேசுகிறோமா, இந்த குழப்படியெல்லாம் வருதுனால அவன் பசிக்கலை, ஞானம் வரலன்னு அர்த்தம். இன்னும் சில பேர் இதையே கூட சரியாக புரிந்து கொள்ள முடியும். இதையே கூட அவர்கள் நமக்கு ஞானம் வந்துடுச்சுன்னு அப்படியே ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோ, அதில் சந்தேகப்படாத அப்படியே போவான், திரும்பவும் அப்படியே போவான். இந்த ஞானம் வராத நிலையிலேயே இவர்கள் செய்கிற பிரச்சாரம், ஆன்மீக பிரச்சாரம் என்பது அதுதான் குருடும் குருடும் குருட்டாட்டமாடி குருடும் குருடும் குழி விழுந்தவாறே. குருட்டினை போக்கும் குருவினை கொள்ளார், குருட்டினை போக்கா குருவினை கொள்வார். அப்போ குருட்டினை போக்காத குருமார்கள் இருக்கிறாங்கன்னு தானே சொல்கிறார் திருமூலர். அதனால் அவர்கள் சொல்வது இவங்களை நம்பி அவங்க பின்னால் ஒரு கூட்டம் போய் கரெக்டாக குருட்டினை போக்கும் குருவை எதிர்த்துருவான் டகால்னு. எதிர்த்துட்டோன்னு ஏதோ ஒரு விதத்தில் நல்லவனாக தான் இருப்பான், கோயில் குளம் போகிறவனாக இருப்பான், ஏதோ தொண்டு சிறன் எல்லாம் இருக்கான். ஆனால் அவ்வளோ புண்ணியத்தையும் அந்த பக்குவம் இல்லாமல் இவங்க ஒரு ஸ்டாண்டர்ட் வச்சுருப்பாங்க மனசுக்குள்ளே. இப்படி இப்படிலாம் இருந்தால் அவங்க தான் மதிக்கணும், இப்படி இப்படிலாம் இருந்தால் அவங்க தான் ரியலைஸ்டு சோல், இப்படி இப்படிலாம் இருந்தால் அவங்க தான். இப்போ நிறையா அவங்களுக்கு ஃபார்ம் ஆகிட்டு இருக்கும். அதை வச்சு அப்ளை பண்ணி பார்த்து அது அந்த இடத்துல சூட் ஆகணுன்னா பட்டுன்னு அவங்கள நக்கல் அடிச்சிடும். ஒரு நக்கலாக நினச்சாலே கூட போதும். அவங்களுடைய நிலைகள் குருநாத பிரம்மன் தான் அதை துல்லியமாக சொன்னார். ஒரு இறைவனை உணர்ந்து ஒரு துறவியை பார்க்க செல்கிறேன் ஜாக்கிரதையாக செல்லுன்னு சொன்னார். மனதில் கூட அவர்களை தவறாக எண்ணாதே, எண்ணிவிட்டால் தோஷம் உனக்கு சூரியனை போல சுல்லென்று சுற்றிவிடும். அவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய இடம்னு எச்சரிக்கை பண்ணி அது இங்கே கூட துறவினை எப்படி நடந்து கொள்வதுன்னு அந்த எல்லாம் போட்டு கொடுத்துருந்தாங்க இங்கே முன்னாடி. அதுதான் உண்மை. நுட்பமாக வழிகாட்டுகிறவர்கள் இருக்கின்ற ஒரு நாடு இந்தியா. ஆனால் நுட்பமாக வழிகாட்டு இருந்தும் அதை கோட்டை விடுகிறவர்கள் பிராமணர்கள். அவர்களை நம்பி அவர்கள் பின்னால் செல்கின்ற ஒரு அறியாமை கூட்டம். இதுவே ஏன் நடக்கிறதுனா அந்த அளவுக்கு புண்ணியம் குறைவினால் அது நடக்கிறது. சரியாக புண்ணியம் உள்ளவன் அதை நோக்கி போகும்பொழுது அந்த புண்ணியம் அவனை திசை திருப்பி சரியானவர்களை கொண்டு போய் சேர்க்கிறது. அதுதான் என்னை கொண்டு போய் பிரம்மேந்திரிடம் சேர்த்தது. நான் காஞ்சிபுருடைய வர்ணாசிரம தர்மம்லாம் படிச்சுட்டு அதை உண்மையை எடுத்துக்கொண்டு அது பின்னால் போகின்ற பொழுது சரியாக பிரம்மேந்திரர் குறுக்கிட்டு திருப்பி ஞான மார்க்கத்துக்கு வா என்று கொண்டு வந்தார். அந்த அளவுக்கு அவ்வளோ நுட்பமான விஷயம் ஆன்மீகன்றது. ஆன்மீகன்றது எடுத்தேன் கவித்தன்ட்டு எதனா ஒன்று வளரிட்டு போகிறதே இல்லை. அனுபவம் என்பது அங்கே தேவைப்படுகிறது. அது நான் எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ நான் இப்பொழுது சமீப காலமாக எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை பொறுத்து எனக்கு தெரிந்தது, பிராமணர் சொல்லெல்லாம் கேட்டிங்கன்னா உன்னுங்களே கூட எல்லாருக்கும் அப்படியே ஞானம் வந்துட போது நாளைக்கே நீங்கள் பெரிய நிலையை அடைய போகிறா யாருங்க சொல்ல முடியாது. ஆனால் அடையக்கூடிய ஒரு இருவர் இருந்தீர்களானால் அதுவும் கெட்டு போய்விடும். அதற்காக சொல்லி அந்த ஒருத்தன் ரெண்டு பேர் தேரட்டும், அதற்காக தான் அவ்வளவு சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. அதிகமாய் பேசுவதால் மட்டும் ஒருவன் அறிஞனாகிவிட மாட்டான். வெறுப்பும் அச்சம் இல்லாமல் உபசாந்தியோடு இருப்பவனே அறிஞன் என்று கருதப்படுவான். அது கூட சரி, அதிலும் வெறுப்பும் அச்சமும் இல்லாமல் உபசாந்தியோடு இருக்கிற பயிற்சி நிலை என்று ஒன்று இருக்கிறது. அந்த வெறுப்பும் அச்சமும் இல்லாமல் உபசாந்தியோடு அது வெற்றி பெற்றுவிட்ட நிலை என்று ஒன்று இருக்கிறது. அந்த வெற்றி பெற்றுவிட்ட நிலையில் அவர்கள் அதிகமாக செயற்கையாக பயிற்சி செய்ய வேண்டியதில்லை. அவர்கள் இயல்பே அப்படி இருக்கும். அவர்கள் இயல்பிலேயே வெறுப்பு இருக்காது, இயல்பிலேயே அச்சம் இருக்காது, இயல்பிலேயே சாந்தம் இருக்கும்.
அதுதான் அந்த அனுபவஸ்தர்கள் அனுபவம் இல்லாமல் பயிற்சி செய்து கொண்டிருக்கும் பொழுதே பிரச்சாரத்துக்கு வந்து விடுகிறார்கள வித்தியாசம். அதனால் இது இவர் எவ்வளோ பெரிய மகான், புத்தர் எவ்வளோ பெரிய மகான் என்பதனால் அதை அவர் எட்டி பிடித்து அதை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். அதிகமாக பேசுவதால் மட்டும் ஒருவன் அறத்தை ஆதரிப்பவனாகிவிட மாட்டான். அதே போல் என்ன வருது இல்லையா தர்ம பிரச்சாரம், அது ஏதோ தெரியல, வர்ணாசிரமத்தில் போய் தர்மன்ற வார்த்தையை ஒட்டி விட்டானுங்க. இவனுக்கு வேலையே இதே தான். எல்லா கெடுதிலையும் அந்த ப்ரீஃபிக்ஸ் சஃபிக்ஸை வந்து அது நல்லது, அது மேன்மையானது, ஸ்ரீ, அது வந்து அதர்மம் நல்லா ஒட்டி விட்டுரும். ஒட்டி விட்டு வீணாக சுத்தமாக கெடுத்து குட்டிச்சோறு ஆகிட்டானு. இதுக்கு மேலே கெட பண்ணி அவசியம்லாம் இல்லை. இல்லைன்னா ஏன் பிரம்மேந்திர சிவபெருமான் அனுப்புகிறார்? பிரம்மேந்திரோட ஸ்டேட்மெண்ட்டு சிவன் தான் என்ன அனுப்புனார், போயிட்டு இந்த ஜாதி மதம் இது எல்லாத்துலேருந்து முதல்ல ஜனங்களை மீட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் அனுப்பி தான் வந்தேன்னு சொல்லிட்டு அதை பண்ணி தான் நான் செய்கிறேன் அப்படின்ட்டு ஏன் அனுப்புகிறாருன்னா கெட்டு போச்சு, அதனால் கெட்டு போயிடுவேன், அதில் போய் பணி செய்து வான்னு சொல்லிட்டு சிவன் என்னை பிறப்பித்தான்னு அவருடைய ஸ்டேட்மெண்ட்டே அவதார நோக்கமே தெளிவாக சொல்கிறார். அதனால் அந்த திரும்ப நீங்கள் உங்கள் அளவில் தான் சிந்திச்சு பொறுமையாக ஒன்று ஒன்றா தேவையே இல்லை. யாருக்கு எடுத்தானா தூக்கி போடு, அவனுடைய உறவும் வேணாம், அவன் பேச்சும் வேணாம், அவன் விளக்கமும் வேணாம், தூக்கி போடு. ஏன்னா நேரம் இல்லை. அதுக்கு பிறகு நீ செல்ல வேண்டிய தூரம் நிறைய இருக்கிறது. அப்படி தான் குருநாதர் என்னை ப்ராஃபிட்டிங் ரிலீஜன் ஏற்கனவே சொன்னேன், கட்டுப்பாட்டு சமயம், உனது லாபம், நீ வந்து கடவுளை தேடுகின்ற சீடன். குருநாதர் எனக்கு கொடுத்த சர்டிஃபிகேட். குருநாதர் ரொம்ப நெருக்கமாக இருக்கிற மிகப்பெரிய மகானுபவம் போன பிறகு பெரிய பெரிய பக்தர்களாக இருந்தவங்க இல்லை அவங்களோட தீட்சை வாங்கின அவங்க துணைவியான்னு சொல்கிறவங்கெல்லாம் எனக்கு கொடுக்குற சர்டிஃபிகேட் வேறு இல்லையா? பீடத்துக்கு ஆசைப்பட்டு உட்காந்துக்கிறாருன்னு அவன் சொல்கிறான். எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. எதுவுமே தெரியாமல் அவங்களுடைய அந்த அழுக்கு சாயத்தை நம்ம மேலே பூச, அதை கூட சொல்லிட்டார் குருநாதர், பிரம்மத்தின் மீது உன் சாயத்தை பூசி பார்க்காதே சொல்கிறார். தன்னுடைய மனதில் இருக்கிற அந்த விருப்பு வெறுப்பு சலனம் ஆசை இதெல்லாமே அவங்களுக்கும் இருக்கும்ன்ட்டு அப்படியே அப்ளை பண்ணியே பார்க்குறது. அப்படியே நான் என்ன செய்ய முடியும்? எனது அதிர்ஷ்டம் பிரம்மேந்திரர் இருந்தார். அவர் துல்லியமாக நேரடியாக உண்மையை தெரிந்து கொண்டிருக்க அது கிடைப்பது மிகவும் அரிது. அப்படி கிடைத்தால் அவன் தான் இறைவன், அவன் தான் குரு. நம்மை பற்றி நாம் என்ன தெரிந்து வைத்திருக்கிறோமோ மனசாட்சி விளக்கம் சொல்லாமலேயே அதை சரியாக வேறு ஒரு மனிதன் அதை தெரிந்து உணர்ந்திருந்து உன்னை அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கில் உன்னோடு பழகினால் அவன் தான் சரியான குரு.
அவனை தாண்டி நம்மை பற்றி நமக்கே தெரியாத உண்மைகள் நமக்கு சொல்லிக் கொடுக்குறவர் தான் கடவுள். உண்ணாமலை அம்மன் அண்ணாமலையார் அப்படி தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க 18 வயசில். நீ உன்னை பற்றி உனக்கே தெரியாது சொல்லிட்டு உனக்கு ஞானம் வரும், பக்குவம் இருக்கிறது, பின்னால் தரிசனம் தருகிறோம்லாம் சொல்லி கொண்டு வராங்க கடவுள். அவங்க இவ்வளவு இருக்கிறது ஆன்மீகத்துள்ள. சும்மா அந்த பிராமணங்க அவங்க அந்த இந்த ஜிம்னாஸ்டிக்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, மென்டல் ஜிம்னாஸ்டிக், அப்படி இப்படி போட்டு அப்படி போட்டு அதை இழுத்து அதை கோத்து அதை வாங்கி அவங்க ஒரு இது ஒரு கலவை தயாரித்து அதான் ஆன்மீகம் தூக்கி போடுறானுங்க. அது சுத்தமான அழுகல். அது குருநாதர் தான் சொல்கிறாரு, முட்டையை நீ பண்ணு அதை ஒன்று கோழிக்கிட்ட கொடுத்து அடக்காத்து குஞ்சு பொறிக்க வைக்கணும், இல்லையா நீ அதை ஆம்லெட்டாவது போட்டு சாப்பிடணும். அதை அப்படி அப்படியே அமுக்கி அமுக்கியே வச்சோன்னா அது அழுகி போன முட்டையாயிடுச்சு. இப்போ உடச்சினா நாத்தம், அதுதான் சமய நாற்றம், சமயவாதிகளுடைய துர்நாற்றம் அடிக்கிறது, ஜாதி நாத்தம் அதுதான் அடிக்கிறது அப்படி சொல்லுவார். அதுக்கு மேலே நம்ம என்ன விளக்கம் சொல்கிறது? அதிலிருந்து சமயவாதிகளுடைய வாதம் பிரதிவாதத்தை வச்சு ஒன்றும் கடவுளும் பொறிக்காது, அதை ஆம்லெட் போட்டு சாப்பிடவும் முடியாது, அது வெறுமனே அழுகல் சமாச்சாரம். அவர் சொன்ன மாதிரி யாரும் சொல்லவே இல்லை. பிரம்மேந்திர இவ்வளோ பெரிய மகான், பிராமணா பிறந்தோம், போட்டு பீஸ் பீஸாக உடச்சி எடுத்து சொல்லி அங்கே யாரும் அதை கேட்குற மாதிரி இல்லை போல்து. அந்த நேரத்தான் நான் போய் சேர்ந்தேன் அவர்கிட்ட. சேர்ந்த உடனே அவர் பார்த்தாரு, இதெல்லாம் விளக்கம் சொல்லி என் கூட இருக்கிற எல்லாம் கெட்டு போயிட்டான். அவன் பாட்டு விளக்கம் கேட்குறான், அப்புறம் அதுக்கு மேலே இன்னொரு விளக்கம் கேட்குறான், அப்புறம் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துக்கினே தான் இருக்க வேண்டியதாக இருக்குது. நீ ஒருத்தனாவது நான் சொல்வதை அப்படியே கேள் அப்படின்னு சொல்லி நீ கடவுளை தேடுகிற சீடன், உனது லாபம் கடவுள். அப்போ சொன்னது மட்டும் இல்லை, அதுக்கு பிறகு நான் தேறிய பிறகு இங்கே வந்து சதாசிவபுரம் புஸ்தகம் எழுதி அதை விட ஆசி பெற கொடுத்தபோது அது கொடுத்த சர்டிஃபிகேட் இன்னொரு அவர் கைப்பட எழுதியது இருக்கிறது. கடவுளை நாடுகின்ற அகம் அது இது உங்களிடம் இருக்கிறது, வாழ்த்துகிறேன். இவ்வளோதான் அதுக்கு சர்டிஃபிகேட். குருநாதர் கைப்பட எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்த சர்டிஃபிகேட் அது. கடவுளை நாட அகம் அது உன்னிடத்தில் இருக்கிறது, அது உங்களிடத்தில் இருக்கிறது, வாழ்த்துகிறேன் சொல்லிட்டு கைப்பட எழுதி சர்டிஃபிகேட் போட்டு கொடுத்து எனக்கு அதுதான் ரொம்ப வேல்யூபிள். இவங்க கொடுக்குற சர்டிஃபிகேட்லாம் இருக்குது இல்லை, இவங்களுடைய அழிவு போன மூலம் இப்படி பெரிய குருநாதர்கிட்ட இருந்தே கூட கெட்டு போகலான்னு சொன்னார் அவர். அதுக்கெல்லாம் உதாரணமாக இருக்கிறாங்க. இப்போ அவர் என்னென்னா நெகட்டிவ் உதாரணத்துக்கு ஆகிட்டாங்க. அப்போ அவங்க அழிவு போன மூலையில் என்ன பீடத்துக்கு ஆசைப்படுறாருன்னு இவங்க சொல்கிறாங்க, கடவுளை நாடுகின்றாங்க, அது உன்னிடம் இருக்கிறது குரு சொல்கிறாரு, எது சொல்கிறது எடுத்துக்கிறது. அந்த குருவை ஃபாலோ பண்ணுற சொல்கிற உடனே அவங்க சொல்கிறது தான் எடுத்துப்போம், பிரம்ம சொன்னால் எடுத்துக்க மாட்டேன்ற மாதிரி போகிறான் அவனுடைய கமெண்ட்ஸ் எல்லாம். ஸோ இது எல்லாமே எங்கே போய் இதுலேருந்து என்ன தொகுக்க முடிகிறது என்னால்? புண்ணியம் குறைவு, அவ்வளோதான். அந்த புண்ணியம் சரியாக இருக்கிறவர்களுக்கு. அதனால்தான் திரும்ப திரும்ப அந்த சித்தர் பாடல் சொல்லுது இல்லையா, பாவம் செய்யாதிரு மனமே, சொல்லுது. எங்கேயோ அந்த புண்ணிய குறைவினால் இவங்களும் இவ்வளோ பெரிய பிரம்மேந்திரகிட்ட இருந்தும் அவங்க இந்த அளவுக்கு அவங்க மூளை அழுகி போயிட்டு இருக்குது. அந்த அழுகி போன ஸ்டேட்மெண்ட்லாம் தூக்கின்னு ஆடுற ஒரு குழு இருக்குது. அது பிரம்மேந்திரிட்ட பணி செய்து கூட அவங்களால அந்த புண்ணியம் வரல, அவ்வளோதான். அப்போ மொத்தமாக சேர்ந்து என் மேலே சேர்த்த வாரி அரைக்கும்போது அது எல்லாம் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிறது தான் வாஷ் அவுட் பண்ணின்னு போயிடும். நான் ஒன்றும் சாபம்லாம் இல்லை, இருக்கிற நிலையை சொல்கிறேன். இதுக்கு இதான் இது விளைவு, இதுக்கு இதான் விளைவு. இந்த மாதிரி இவங்க சொல்லும்போது அந்த பிரம்மேந்திரர் கொடுத்த சர்டிஃபிகேட்டை இவங்க மறைமுகமாக அடிக்கிறாங்க. பிரம்மேந்திரர் கொடுத்த சர்டிஃபிகேட்டை மறைமுகமாக ரிஜெக்ட் பண்ணி மறைமுகமாக பிரம்மேந்திரரை எதிர்க்கிறது தான் அது இல்லையா? அதனால் அது எவ்வளோ தான் விளக்கம் சொல்கிறது. அதை அப்புறம் புரியுதுப்பா, பிரம்மேந்திரர் ஏன்டா நம்ம விளக்கம் கேட்காதேன்னு ஏன் கொண்டு வந்தார்னா, நம்மளால் இதுக்கே விளக்கம் சொல்ல முடியல. இந்த நிலைகளுக்கு இவங்களுடைய அறகுறை விஷயத்துக்கே நம்மளை விளக்கம் சொல்லி என்னால் அதுவே டயர்டாக இருக்குது, எதுக்குடா இதுன்னு தோணுது. ஆனால் அதுதான் புரியுது. அவர் பெரிய விஷயத்துக்கு விளக்கம் சொன்னால் விளக்கம் கேட்டு என்கிட்டலாம் கேட்டு தான் போனான்னு சொன்னார். ஒருத்தன் கூட தேரல, நீயாவது நான் சொல்கிறத கேளு, சொல்கிறத அப்படியே செய்ய, அவ்வளோதான். நீ சீடன் கடவுளை தேடுகின்றவன், நான் குரு கடவுளை அறிந்தவன். அப்போ உன்னுடைய லாபம் என்கிட்ட இருக்குது, உனக்கு எனக்கு நடுவில் சப்ஜெக்ட் கடவுள், உன்னுடைய ப்ராஃபிட் கடவுள், இது என்கிட்ட இருக்குது. நான் சொல்லுதை அப்படியே கேட்டுனாடா நீ அந்த லாபத்தை ஈட்டி விடலாம். இப்படி கொண்டு வந்தார். அதில் தான் நான் ஜெயிச்சேன். இன்ன வரைக்கும் எப்படி பிரம்மேந்திரன் என்னை தேத்தனா எனக்கே தெரியாது. இதை செய், இதை செய், இதை செய்ன்னு சொல்லினே இருப்பான், செஞ்சுன்னு போயினே இருப்பான், அவ்வளோதான். மறு இது உள்ளத்துலேயும் வராத பார்த்துக்கணும். சாமி சொல்கிறதுக்கு ஒரு ஒரு ஆராய்ச்சியோ ஒரு எதிர்ப்பான ஒரு சிந்தனையோ நம்மக்கிட்ட வரக்கூடாது. அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்தால் அதால் ஈஸியாக. அதில் 10 வருஷம் ஆச்சு அதுக்கே. ஆனால் அவர் ரொம்ப எளிதில் தேறிவிட்டாயினார். அதுக்கு ஒரு 10 வருஷம் இங்கே சும்மா உட்காந்துருந்தார். சொன்னார், ஊறிக்கடை எலுமிச்சம் பழம் ஊறுகாய் ஊற ஊற அனுபவத்தில் ஊற ஊற சுவை அதிகம். அதே போல் அனுபவத்தில் ஊறிக்கிட தானாக உன்னிடம் வருகிறவர்களுக்கு மட்டும் எடுத்து சொல், அவ்வளோ போதும் அப்படின்லாம் சொன்னார். அதை தான் செயல்படுத்தி கொண்டிருக்கிறேன். இதுதான் இதற்கு நான் கொடுக்கிற விளக்கம் இரண்டாவது பாடத்திற்கு. அறத்தை ஆதரிப்பவன் ஆகிவிடுவது என்பது வெறுமனே பேசி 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 விளக்கம் கொடுக்குறானுங்க. இந்த பிராமின்லாம் வள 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 வளன்னு பேசுகிறான், அப்படியாக இப்படியாக இப்படியாக அப்படியாக, ஒன்றுமே இல்லை சரக்கே இல்லை. அதை விட அவனு வியாபாரத்தை விளக்கி பேசலாம், பிரயோஜனமாக இருக்கும். இல்லை வைத்தியம் விளக்கி பேசலாம், பிரயோஜனமாக இருக்கும். மெட்டீரியலிஸ்ட்டு நல்லா விளக்கி பேசிட்டோம், அதில் யாரும் நம்ம அப்ஜெக்ட் பண்ண போகிறதே கிடையாது. அவனுக்கு தெரியாத கடவுள் துறை விளக்கி பேசுகிறான். அவனுக்கு தெரியாத அறம்னா தர்மம்னா என்னன்னா, அவனுடைய முன்னோர்கள் என்னென்ன அழுகி போனதை வச்சாங்களோ அதையெல்லாம் எடுத்து வச்சுக்கின்னு அதெல்லாம் ஒஸ்தின்னு சொல்லி அதை நாத்தமே வரலப்பார் மூக்க பிடிக்காத குறையாக பேசுகிறான். அது என்றைக்கோ வர்ணாசிரமம் அழுகி நாற்றம் அடித்து விட்டதுன்னு சொல்லிட்டார் பிரம்மேந்திரே சொல்லிட்டார். அது அழுகிய மூட்டையாகி போச்சு சமயவாதி. அதுதான் பரப்புறாங்க உனக்கு, அதை போய் பரப்புறான். நாடு பூரா பரவி நாடு பூரா நாரிச்சுன்னா என்ன வருது?
ஆனால் எனக்கு தெரிந்த தர்மம் இதுதான், குருநாதர் சொல்லி கொடுத்தது தான். அதிகமாக பேசி அறத்தை ஆதரிப்பது கிடையாது. பிறந்த பயன் இறைவனை உணர்வதே, அதுவே சொந்த தர்மம் பொது தர்மம்னு சொன்னார். இறைவனை உணர்வது ஒன்றே சொந்த தர்மம்னா அதுதான் அறம், அதுதான் தர்மம். தவிர வருணம் இல்லை, ஆசிரமம் இல்லை, தர்மம் இல்லை, ஒன்றும் இல்லை, எல்லாம் மனிதன் அடிக்கின்ற கூத்து. பயங்கர ஸ்டேட்மெண்ட். இன்றைக்கி புரியுது அது எவ்வளோ பெரிய போல்டாக சாமி கொடுத்தாரு. இவ்வளோ பெரிய கூட்டத்தை எதிர்த்து சரியான எதிர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து சாதாரண விஷயம் கிடையாது. அதை கொடுத்து இவ்வளோ நாள் அவர் எப்படி உயிரோடு வச்சிருந்தானுங்கன்னு பெரிய விஷயந்தான். அதனால் எனக்கு தெரிந்தது, நான் அனுபவப்பட்டது இதுதான். அறத்தை ஆதரிப்பது என்பது சிறிதளவே அறிந்தவனாயினும் ஒருவன் தன் வாழ்வை உடலால் அறத்தை உணர்ந்து தர்மம் தவறாமல் நடந்தாவனே அறத்தை ஆதரிப்பவன். சிறிதளவு தெரிந்தாலும் அதை நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்தினால ஒவ்வொரு வகுப்பிலும் அதை சொல்லி முடிக்கிறேன். நீங்களும் நிறைய இந்த மாதிரிலாம் படிச்சுட்டு விளக்கம் கேட்டு விளக்கத்தை வச்சு ஒரு விளக்கம் தயாரித்து அதை லொட லொட லொடன்னு அடுத்தவங்ககிட்ட பேசி இந்த மாதிரி கெட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் ஒவ்வொரு வகுப்புலையும் நடைமுறைப்படுத்தி பயனடுங்கன்னு சொல்லி நடைமுறைப்படுத்த அதுதான் முக்கியம். அந்த இடத்துல விளக்கம் அப்புறம் பார்த்துக்கலாம் இல்லையா? நடைமுறைப்படுத்தி நீ வெற்றி பெற்று விட்டால் நீ எது பேசினாலும் அதுதான் தர்மம். அந்த வெற்றியின் நுணுக்கம் உனக்கு தெரிந்து விடுவதனால் நீ எது பேசினாலும் அதுதான் அறம், அதுதான் தர்மமாக இருக்க போகிறது. அதனால் அதுதான் முக்கியம். அதனால தான் ஒவ்வொரு முறை அதை வலியுறுத்துகிறேன். அது இந்த பாடமும் அதுதான் சொல்லுகிறது. சிறிதளவே அறிந்தவனாயினும் கொஞ்சம் தெரிந்தால் கூட அதை நடைமுறைப்படுத்து, அது செயல்படுத்து. செயல்படுத்துவது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரே ஒரு வாக்கியம் எடுத்துக்கோ, உண்மை பேசுறது அது மட்டும் எடுத்துக்கோ. பச்சை பச்சை உண்மை பேசினே போ, அப்புறம் பார்த்தா தான் உனக்கே புரியும் அது அவ்வளோ பெரிய கஷ்டம்ட்டு. அது சாதாரண விஷயமா இருக்கிறது அவ்வளோ பெரிய விஷயம். அவ்வளோ பெரிய விஷயத்தை செயல்படுத்திட்டா அது பெரிய பலனை தான் கொடுக்கும். அப்போ அது எவ்வளோ பெரிய பலனை கொடுக்கும் அதை ஹரிச்சந்திரன் உணர்ந்தான். அது சாதாரணமாக உண்மை பேசினான் முதல்ல, அப்புறம் அடுத்தடுத்து பேச பேச அதனுடைய அது கொடுக்கிற பலன் அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் சோதனை அதிகமாக இருக்கிறது. அதில் முழுக்க புடிவாதமாக நின்று ஜெயித்தான். அதுக்கு பிறகு வந்தவர் தான் யுதிஷ்டர் உண்மை பேசியது, காந்தியடிகள் உண்மை பேசியது எல்லாம். அதை அவர்கள் பார்த்து பார்த்து அவரும் காந்தியடிகளும் அதை நல்லா இன்னும் அழகாக விளக்கிறார். சமீபத்தில் வாழ்ந்தவர் என்பதனால் அந்த உண்மை பேசுவதில் உனக்கு ஒரு போதை ஏற்பட்டுவிடும், அது ஒரு மகிழ்ச்சியை தந்து போதை ஏற்படும். அதுக்கப்புறம் நீ ஏன் நினைத்தாலும் பொய் பேச முடியாதுன்னார். அவர் தான் அனுபவஸ்தர், அதில் அனுபவம் உள்ளவர் காந்தியடிகள். இதுபோல் நிறைய இருக்கின்றன. அதனால் நீங்கள் எந்த அறத்தை சிறிதளவே அறிந்தாலும் நிறைய தர்மங்கள் இருக்கின்றன, நிறைய அறங்கள் இருக்கின்றன. வள்ளலார் சொல்வதை போல ஜீவகாருண்யம், அன்னதானம் அது கையில் எடுத்துங்க. உயிர் கொலை செய்யக்கூடாது. அதே நேரத்தில் பசித்தோருக்கு கண்டிப்பாக உணவு விடணும். அவ்வளோதான். அதை செயல்படுத்தி பாருங்கள். முதல்ல சாதாரணமாக ஆரம்பிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா தான் போக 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 அது எவ்வளோ சிக்கலாக இருக்குன்னு தெரியும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டீங்கன்னா அந்த அனுபவம் அடுத்து வர அதிக பெரிய சோதனையை ஜெயிக்க வச்சிடும். அப்புறம் அதில் ஜெயிச்சுன்னா அந்த அனுபவம் பெரிய சோதனை இன்னும் ஜெயிக்க வைக்கும். அதனால் எந்த அறமாக இருந்தாலும் சரி, ஒன்றை எடுத்து அதை முழுமையாக இருந்து அதில் வெற்றி பெறுகிறவர்கள் தான் பெரிய அறத்தை உணர்கிறவர்கள். அதுபோல் ஹரிச்சந்திரன் உண்மை பேசுவது என்று எடுத்துக்கொண்டான், கர்ணன் வந்து தான தர்மம் செய்வது என்று எடுத்துக்கொண்டான். இப்படியே இருக்கும் ஒவ்வொருவரையும். ஒவ்வொருவருடைய நாயன்மார்கள் எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு எல்லாரும் ஒரே மாதிரி இருந்திருக்க மாட்டார்கள். ஒவ்வொருவர் ஒரு ஒரு விரதத்தை கடைபிடித்து அந்த ஒன்றிலே முழுமையாக இருந்து ஜெயித்திருப்பார்கள். அதே போல் ஆழ்வார்கள். அதுபோல் நீங்களும் அதை போல் உங்களால் முடிகின்ற அறம் தர்மம் எதுன்னு உங்களுக்கு தெரியும். அதை துல்லியமாக தெரிவு செய்து கொண்டு அதை எந்த காரணத்தை கொண்டும் அதை விட்டு கொடுக்காமல் அதில் நான் அதை செயல்படுத்துவது என்று நீங்கள் செய்தீர்களே ஆனால் அந்த அறம்தான், அதுதான் அந்த தர்மம்தான் உங்களை அறத்தை ஆதரிப்பவனாக மாற்றும். அதான் உங்களை உயர்நிலைக்கு எடுத்து செல்லும். அப்படி சென்று உயர்நிலை எட்டி பிடித்தவர் தான் புத்த பகவான். அது சொல்கிறார், பல பிறவிகள் ஆகும்னு சொல்கிறார். அவருக்கு 500 பிறவிகளில் அவர் எப்படி ஒவ்வொன்றா கடந்தார்னு என்பதெல்லாம் சொல்லுகிறார் அட்டஜாதக கதைகளில். அது உண்மைதான். ஏன்னா அவ்வளோ பெரிய விஷயம் என்பதனால் அதை எட்டி பிடிப்பதற்கு பல பிறவிகள் தேவைப்படுகிறது. ஆனால் நாம் இப்போ நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீர்களோ, இப்பொழுது உங்களால் எந்த அறம் சாத்தியமோ இல்லையா, என்றளவு அறம் செய்தல் தான் சொல்கிறார் திருவள்ளுவரும். அவங்களால் என்றளவு என்றளவு அறம் செய்யுங்கள் என்று சொல்கிறார். அதை செய்து செய்ய பொறுமையாக உங்களுக்கு வந்து ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படும். இவ்வளோ பெரிய நிலை எட்டி பிடித்து இதை உபதேசம் செய்து அடியேனை 2000 ஆண்டுகளுக்கு பிறகும் 2500 ஆண்டுகளுக்கு பிறகு அடியேனை அந்த வெளிக்குள் வெளி கடந்து ஆகாயத்திற்குள் ஆகாயம் அதிலிருந்து வெளிப்பட்டு எனக்கு நேரடியாக உபதேசம் செய்து இன்றும் இருந்து கொண்டிருப்பவர் புத்த பகவான். நான் பிராமி. நல்ல வேளை அவர் ரொம்ப நன்றி சொல்லணும். அவர் பிராமணாக பிறந்து இது மாதிரி அடிச்சிட்டு இருந்தா சுத்தமாக நம்மளுக்கு ஒன்றுமே செய்ய முடியாமல் போயிருக்கும். நான் பிராமணாவே இருந்து இவ்வளோ பெரிய நிலை எட்டி பிடிச்சிட்டு ஒரு பெரிய சல்யூட் அடிக்கிறான் அப்பப்போ புத்தவன். இன்றைய நிலையில் இது மிகவும் தேவைப்படுகிறது. ஆரம்பகால சாதகர்கள், தேடல் உள்ளவர்கள், ஆன்மீக தேடல் உள்ளவர்களுக்கு இது பெரிய தொல்லையாக பெரிய தடையாக இருக்கிறது. புத புதனும் அவனுக்கு வந்து இறங்கிடுறானுங்க. இறங்கி சனாகுனி கப்பலை கூக்குற மாதிரி நை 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 நைன்னு அரிச்சு உன்னுடைய ஆர்வத்தை கவுத்துட்டு போய் நகரானு.
அதனால் இது பெரிய ஒரு உதாரணமாக புத்த பகவான் Non-brahmin இருக்கிறதை நான் அதை பயன்படுத்தி கொள்கிறேன். அவரும் Non-brahmin, நானும் Non-brahmin, நீங்களும் Non-brahmin. Non-brahmin புத்த பகவான் சொன்னதை Non-brahmin நான் சொல்லி, Non-brahmin நீங்கள் கேட்டு, Non-brahmin நீங்கள் உருவானா போதுன்னுக்குது எனக்கு. ஏன் பிராமணர்கிட்ட போய் வம்படிப்பானே? அவங்களுக்கு ஏதோ போயின்னுக்குறாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய நம்பிக்கை வச்சு என்னென்னமோ பண்ணுகிறாங்க, ஏதோ பண்ணின்னு போட்டோம். அவங்க நம்மளை தொல்லை பண்ண வேணாம், நம்மளை தொல்லை பண்ண வேணான்றதுக்கு தான் இவ்வளவும் சொல்கிறேன். அவங்க பேச்செல்லாம் கேட்டிங்கன்னா தொல்லையாக தான் ஆகிடும் அது. அதனால் அதெல்லாம் விடுங்கள். அந்த கேஸ்ட் ஹையரார்கி, வஸ்தி ஜாதின்னு ஒன்று இருக்குது. அது என்னதான் இருந்தாலும் அந்தந்த ஜாதிக்கான குணம் இருக்க தான் செய்யும். அப்புறம் அதில் பிறக்க தான் போகணும். என்னத்துக்கு அந்த ஜாதிலாம் இல்லாமலே இந்த புத்த பகவான் இவ்வளோ பெரிய நிலையெல்லாம் எட்டி பிடிச்சிருக்கிறாரு, நம்மளுக்கு அது போதுமே. அதனால் அவைகளை நினைவில் வைத்து கொள்ளுங்கள். அந்த வர்ணம், ஆசிரமம், தர்மம் எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. ஒரு பெரிய ஒரு உதாரணமாக பிரம்மேந்திர பிரம்மஞானி பிராமண ஜாதியில் பிறந்தே அதெல்லாம் பொய்யின்னார் இல்லையா, அது ஒரு எக்ஸ்ட்ரா ப்ளஸ் பாயிண்ட் நம்மளுக்கு. அதையும் எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்து அந்த பிராமணருடைய வாதங்களெல்லாம் தூக்கி தள்ளிட்டாதான் கொஞ்சமாவது உங்களால் முன்னேற முடியும். அதிகமாய் பேசுவதால் மட்டும் ஒருவன் அறிஞனாகிவிட மாட்டான். வெறுப்பும் அச்சமும் இல்லாமலே உபசாந்தியோடு இருப்பவனே அறிஞன் என்று கருதப்படுவான். அதிகமாய் பேசுவதால் மட்டும் ஒருவன் அறத்தை ஆதரிப்பவனாகிவிட மாட்டான். சிறிதளவே அறிந்தவனாயினும் ஒருவன் தன் வாழ்வில் உடலால் அறத்தை உணர்ந்து தர்மம் தவறாமல் நடந்தால் அவனே அறத்தை ஆதரிப்பவன். இவைதான் இன்றைய தம்மபத பாடங்கள். சிந்தியுங்கள், வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துங்கள், பயனடையுங்கள்.